ஐயா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீட கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவையும் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நிக்க தருவேன். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டான் 100 தடவை வந்தாலும் எடுத்து பழிக்காதப்பா. அடியா போட்டி மகனை நம்பியூரு. அட தொழில் முறைக்கு உத்தரவு வந்து கேட்கிற படிப்பு முறையில இந்த மாதிரி ஒருத்தர் நம்பி போலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஏமாத்திடுவாங்கப்பா. வேண்டாம். அதை நம்பி போன அப்படின்னா கை முதல் கைவிட்டு போயிரு. இருக்கிற படிப்பை பாரு, அதுலயே உனக்கு அமைச்சு கொடுத்தாரு. திருவண்ணாமலை அடியா என்னை நம்பி வந்து நில்லு. இன்னைக்கு அடக்கி உட்கார வச்சிருக்கிறப்பா, புரிஞ்சுட்டியா? ஆட்டம் கட்டினது இன்னைக்கு அடக்கி கட்டில போட்டு வச்சிருக்கிற. நல்ல செய்தி வருது, தீர்ப்பு நல்ல தீர்ப்பு தரனாயா. முடிச்சுக்கோ, போ வரப்பா. தாய் பெங்களூர் பொண்ணா ஒட்டி பார்க்கலாம். அடியானுக்கு நல்லபடியா ஒரு அமைப்பு அமைச்சு படிப்பு முறையில பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிற்கிறியாயா? பொன்னால நல்ல அமைப்புல உட்கார வச்சாச்சு. அடியானுக்கு அதே மாதிரி நீ நினைச்ச இடத்துலயும் முடிச்சு கொடுத்தனாயா. அதே மாதிரி சினிமா வாய்ப்பும் வந்து நிக்குது. நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்துட்ற. துணிஞ்சு போ, தொழில் முறையெல்லாம் நீ அள்ளி படி அளப்ப. உஷாரா புடிச்சுக்கோ. சில குழப்பத்துல வந்து நிக்குது. குழப்பத்துக்கு அத்தனைக்கு விட கொடுத்துருப்போம். புரிஞ்சுதா? சினிமா டைரக்டர் பெங்களூர். அடியா ஒரு சினிமா துறை உடச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா? அடியா ஒரு ஒரு வாய்ப்பு ஒண்ணு வந்திருக்குது, ஒரு படம் ஒண்ணு தயாரிக்கணும். அது கொஞ்சம் இப்ப தாமசமா நிக்குது, முடியிற ஓரத்துல கொஞ்சம் இப்ப தள்ளி போகுது. இதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து படம் எடுக்கணும், என்ன வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி என்னை நம்பி வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம் அப்பா. இந்த ஆங்கார கருப்ப நானுக்கு தகுதி மண்ணில் சூளத்தை வச்சுட்டு நிக்கிறானப்பா முருகப்ப. முருக உண்டா இல்லையா? அந்த எல்லையிலிருந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம். இதெல்லாம் சில பேர் குழப்பம் பண்ணி போட்டாங்கப்பா. அந்த குழப்பத்தை எல்லாம் அக்கட்டால தள்ளி விட்டு நல்லபடியா முடிச்சு சினிமா வாய்ப்பு அமைச்சு கொடுக்குறேன். அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்க்கற நடத்துவோம். தழுந்தாது முடிச்சு கொடுத்துருப்போம்.
தாயே 1000 ஜோதனை பண்ணாலும் இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா பெங்களூரு உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். இன்னைக்கு பேரனுக்கும் சரி மத்ததுக்கும் சரி முழு கட்டிக்கிறனாயா. இல்லத்துல சில குழப்பத்துக்கு விட கொடுத்துருக்கிற, போ பாத்துக்கிறோம்.
அப்பா அப்பா போர் தண்ணி நல்லபடியா ஆயிடுச்சுப்பா.
எதுக்கு
அப்பா கூட்டிங்க.
சலக்காலுக்கு உத்தரவு கேட்டு வந்த, அந்த பக்கமே தண்ணி இல்ல, காசு செலவு பண்ணி போடுற, உன்னை நம்பி போடுறேன்னப்பா அப்படின்னு வந்து என்னை கேட்ட, ஒரு குறிப்பு கொடுத்தா அதுலயும் பத்துச்சா?
ஆமாங்கப்பா. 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 அதுலயும் வந்துருச்சுங்கப்பா.
அதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
அப்பாவுக்கு முதல் தண்ணி கொண்டு வந்து
சரசு கொண்டு ஊத்தணும்ல.
எந்தோ சரி.
ஐயா ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
இதே மாதிரி நான் கூடவே வந்து நிப்பனாயா.
சரிங்கப்பா.
எடுத்த காரியம் கை கூடு, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
சொத்து வாங்கி கொடுக்கறேன், உசாரா புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
மனையும் கட்டி கொடுத்தனாயா.
சரிங்க.
எல்லாரும் பங்கும் இல்லாம உன்னோட கோட்டை பாதுகாப்பா நிப்ப. சந்தோஷம் தானே?
சரிங்கப்பா.
போ வரம்போ.
சரிங்க.
இந்த நாய் உன் தேச தனி பாரு. போ மகன். கோயம்புத்தூர் தாயே என்ன ஏமாத்தி பாக்குறாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணும் கவலைப்பட வேண்டாமாயா. விட்டுட்டு வேற ஆளை பாரு.
சரிங்கப்பா.
அந்த காசு எப்படி இருந்தாலும் அவனுக்கு கொடுத்தா ஆகும்.
சரிங்க.
கொஞ்சம் பாதியாவது கொடுக்கணும்.
சரிங்கப்பா.
புரியுதா? புரியுது இல்லையாடா?
புரிஞ்சுதுங்கப்பா.
அதனால கழிச்சுட்டு போட்டு அந்த காசை இன்னொருத்தர் கொடுத்துடலாம். கொண்டு வந்து அமைக்கிறனாயா முடிச்சு போடலாம்.
சரிங்க.
போதுமா? சொல்றது புரியுதா? புரியுதா? தாயே உடைக்கிற கேட்டுக்கா. அரமனை கட்டணும் அப்படின்னு வந்து என்கிட்ட உத்தரவு கேட்டேன். அரமனை கட்டுறதுக்கு உத்தரவு போட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிடுது. ஒரு 25 ரூபா பாய்க்கில எச்சு பணம் கேக்குறாங்க.
ஆமாங்கப்பா.
முடிகிற ஓரம் என்ன இன்னொரு 4 நாள் வேலை இருக்கு.
ஆமாங்க.
ஆனா அவன் சவால் போட்டுட்டு அவ கடல்ல சிக்கி அவ சிக்கி சிக்கி உன்னைய பந்தாடிக்க ஆரம்பிக்கிறா.
சரி, புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? அதனால தள்ளி விடு, அந்த காசு இன்னொருத்தனுக்கு கொடுத்துடலாம்.
சரிங்கப்பா.
காரியத்தை நடத்தி கொடுத்துறேன், நடத்து. போ, கூட வந்து நிக்க. போதுமா? நடத்தாயா? எந்த விதத்திலையும் வெள்ளங்கம் இல்லாம பேர் வாங்கி கொடுத்தார். தம்பி வச்சுக்கோ.
மாமா பாடி.
திருப்பூர் ஆதியூர், திருப்பூர் போய் இப்ப நீங்க ஆதியூர் வந்தாச்சு இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாயே கருப்பன் நம்புறியா? கை கால் வராத போய் இன்னைக்கு நோவு நொடியோட இன்னைக்கு மருத்துவத்துல கொண்டு போய் சேர்த்துனீங்கப்பா.
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
மருத்துவத்துல என்னென்னமோ சொல்லி என்னதான் சொன்னாங்க, கை கால் வராது வர்றதுன்னு எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி பயந்துட்டு நின்னாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
என்னை வந்து உத்தரவு கேட்டேன், நான் நடையோடி தரேன்னு சொன்னேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்ப நடையோடி தங்க வைக்கிற மாதிரி கொண்டு நிறுத்திட்டு பார்.
கொடுத்துட்டு.
ஒன்னும் பயப்பட வேண்டாமாய்யா, இதே மாதிரி கூட வந்து நிப்பேன்.
சரி. சரி.
உன்னை எந்த விதத்துல உனக்கு குறை வந்து சேராது.
சரி.
புரிஞ்சுதா? புரியுதியா?
புரிஞ்சுது.
நான் நிக்கிறேன் போ. இந்தா போதாய்.
போச்சு, அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு போகுது.
ஐயா உனக்கு தான் தொழிலுக்கு உத்தரவு போட்டாச்சா, திருப்பூர் நடத்து அள்ளிப்படியில இருந்து உனக்கு அம்பான் போட்டு கொடுக்குற, துணிஞ்சு நடத்துறான், போன வந்து நிக்கிறேன். இந்தப்போ
கொடுங்க, அடுத்து தண்ணி கொடுங்க.
தாயி,
சாமி.
உனக்கு முன்னாடி வந்து ஏடு பாத்தியா?
பாத்மாப்பா.
அந்த ஏட்டுக்காகத்தானே வந்து நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
அந்த வெத்த கண்ணு இன்னைக்கு தங்கம் ஒண்ணு இன்னைக்கு தடுமாறி பட்டியல கிடக்குதே.
ஆமாம் சாமி.
தங்கத்தை இன்னைக்கு நடையோட்டி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
மருத்துவம் கைவிட்டுடுது, மத்ததும் கைவிட்டுடுது, மந்திரம் கைவிட்டுடுது, மத்ததும் கைவிட்டுடுது.
ஆமாம். எல்லாம் கையை.
எல்லா பக்கம் போய் கைவிட்டு இன்னைக்கு கடையில கிடக்குது. இதை நடையோட்டி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி.
அந்த பொண்ணா அப்படித்தான் வந்து கேட்டாங்க, உடா அப்படியா புடிச்சாங்க. அப்படி புடிச்சு நின்னுட்டா அப்படின்னா தங்கத்தை நடையோட்டி கொடுத்தனாயா, இதே பட்டியல் வந்து நிறுத்தனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதிமா நில்லு. அதே மாதிரி மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம் நல்லா சொல்லல, என்ன எல்லா மங்கும் இல்லாம காப்பாத்தி கொடுத்தேன்.
போதும் சாமி.
போவாங்க அடியா ஒட்டி மகனே கவந்தப்பாடி இந்தாண்டியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமுறி ஆறா பெருக்கி என் பட்டியல் வந்து நிக்குதாயா? இன்னைக்கு சொம சேர்ந்து நிக்குது, சொமை இருக்கிறதுக்கு வழி தெரியல, வெள்ளாம வாச்சிலும் இன்னைக்கு விழுந்துடுது.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
மொத்தத்துல பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளத்தை சாட்சி போட்டாங்கப்பா.
ஆமா ஆமா சாமி.
சாட்சி இன்னைக்கு 8 ஆண்டு காலத்துக்கு மேலாகுது. இன்னைக்கு ஒண்ணு சமாளிக்க முடியும்.
ஆமா சாமி.
ஒரு பூமி ஒண்ணு இன்னைக்கு விற்பனைக்கு சிக்கல்ல நிக்குது.
ஆமா சாமி. சரி.
அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து என்னை நிம்மதியா அதை கைமாத்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
என்ன இல்லையா?
ஆமா சாமி.
மரபெல்லாம் சொல்றது புரியுதா?
புரியுது.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நல்லபடியா காசு பண்ணி கொடுக்கறப்பா என்ன, ஆனா அவங்களுக்கு உண்டானது செஞ்சிடும்.
சரி சாமி. சரி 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 செஞ்சிடறேன் சாமி.
புரிஞ்சுதா?
செஞ்சிடறேன் சாமி.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா, என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வர சொல்லி, வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணெய் அந்த மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியில ஒரு முரசலுத்தி மரத்துளி வாங்கிட்டு போக சொல்லு. வர்ற வாரம் சிக்கலுக்கு விட கொடுக்கறனாயா முடிச்சு கொடுத்தோம்.
சரி சாமி. சரி சாமி.
அப்பா அப்பா.
ஐயா அரமண தொழில் அமையோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அட பொட்டி மக இன்னைக்கு உத்தரவு போட்டாச்சப்பா.
ஆமாங்கப்பா.
ஒரு பக்கம் இருந்து கூப்பிட்டாங்களா, அதே இடத்துல இருந்து பதில் வரும், போய் சேரு, போய் பொழப்ப பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன், அந்த காரியத்தை முடிச்சு கொடு.
கூப்பிட்டாங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க. சரிங்க.
போதுமா?
போதுங்கப்பா.
தொழில முதல் அமைச்சர், மத்த காரியம் கங்கண காரியம் தேடி வந்து முடிச்சு.
சரிங்கப்பா. சரி.
அடியா தாயி குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? ஆனாமரம் தலைவருமே தலை வச்சு பண்ணலாம் தகுதிமான் இல்ல. புரிஞ்சுதா? என்னென்னமோ சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற அந்த கருப்பை புரிஞ்சுதா? என்னை நம்பி கையேந்தி வந்துட்டு அப்படின்ட்டா முதல் வர நானே வந்து உனக்கு மகனா பிறப்பனாயா. இது சத்திய வாக்கு. இந்தா புடிச்சுக்கோ, கூடாது கையில வாங்கி இதை ராத்திரி இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது தாயி இதை மென்னு தின்னு முழுங்கிரோம். அடியாவா, இதை இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிரோம். இந்தா இதை நீ தின்னு முழுங்கிட்டு அதை உரிச்சு தின்னு போடணும். இதை நீ உரிச்சு தின்னு போடணும்.
இந்த இதை பத்திரப்படுத்திட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து
மடி
ரெண்டு பேரும் பத்திரப்படுத்தி வச்சுட்டு என்ன நீ மட்டும் தினம் கொஞ்சம் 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 கொஞ்சமா முடிஞ்சு வாடாகி என்னை விடாப்புடியா புடிச்சிட்டீங்க அப்படின்னு இதுலயே வரத்து கொடுத்துருவேன். புரிஞ்சா? பயப்பட வேண்டாம், போ, கூடவே வந்து நிக்க. இந்த அது தனியா மாறக்கூடாது, அதை எடுத்துக்கோ.
கனிம
இந்த நீ எப்படி வேணாலும் பண்ணி போ. அடியா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது, மாற்றத்தை கொடுத்தாச்சு, நீ உஷாரா புடிச்சுக்கோ. அதே மாதிரி இன்னைக்கு அரசியல் ரீதியா வந்து எங்கிட்ட கேட்டுட்டு நிக்கிறியாயா, அரசியல் முயற்சி பண்ணு, நல்லது பண்ணி கொடுத்துறேன்.
பேசுங்க சத்தமாக.
புரிஞ்சுதா? பதவி வாங்கி கொடுக்கறேன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? ஒரு பதவியில நிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா, நின்னு ஜெயிச்சு கொடுக்குறேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், எனக்கு என்ன செய்ய
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சேன்.
இந்த அப்படி ஓ அரண்மனையில் ஆண்டு போல தைரியமா நில்லு. இன்னும் சில சூட்சுமம் எல்லாம் இருக்குது, உடைக்க மாட்டேன், துணிஞ்சுவா கூட வந்து நிக்கிறேன். எப்படி தாயே போட்டி போகல இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார விண்ண மட்டும் நிக்கிறாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குதாயா? பெத்த கண்ணு இன்னைக்கு கை கடங்க மாட்டேங்குதாயா? கை கடங்காம இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. இன்னைக்கு சவால் போட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு சவாலுக்கு விட கொடுத்து பொன்னால நல்லபடியா காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒரு குடும்பமா சேர்த்து எல்லாம் சேர்த்து என்ன பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நல்லது பண்ணி எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறாயா? பயப்பட வேண்டாம், சொன்ன கெடுவுக்குள்ள எல்லாம் ஒண்ணு சேர்த்து கொடுத்துறேன், பொழைச்சிட்டு போ. மரபு லட்சம் புரிஞ்சுதா? உடைக்கிறதா? போக.
பேசுங்கம்மா, டக்கு டக்கு பாய் சொல்லுவாங்க.
அடியா தாயி உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். ஒட்டி போக நான் எப்படி இந்த கத்தி மொனமேல இருந்து அப்படி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்கிறதுக்கு தீராத குறையோட வந்து நிக்குதப்பா.
ஆமாங்க.
போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்லை, இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்குது.
பேசுங்க
தொழில் முறையும் சின்னாபின்னப்பட்டு போச்சு, தலைக்கு மேல சமயம் சேர்ந்து போச்சு.
ஆமாங்க.
இன்னைக்கு மொத்தத்துல தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாங்க.
ஏமாந்த போல புழைச்சிருச்சா, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி ஏமாந்து வந்து என் பட்டியல் வந்து நிக்கிறப்பா.
ஆமாங்க.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதிமான இல்லை, என்னை நம்பி வந்துட்டீங்களா? கொஞ்சம் எடப்போட்டு பாத்தியா வந்த போது
பேசுங்க.
ஆமாங்க சார்.
இதெல்லாம் நெசமா பொய்யா, இதெல்லாம் என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி வந்து நின்னையப்பா.
ஆமாங்க சார்.
இப்ப நம்புறியா?
ஆமாங்க. நம்புறேங்க.
சோதனை போட்டு பார்க்கணும், இது நெசமா பொய்யா என்னங்கிறது புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம் ஐயா, நான் இருக்கிற தகுதிமான இல்லை.
சரிங்க.
என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணுமே, முடியுமா?
வரேங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனியார படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரிங்க.
அழுது குழம்பி ஆறா நிக்கிறதுக்கு விட ஒரே வாரத்துல தர்றனாயா மீட்டு போடலாம்.
சரிங்க.
புடிச்சுக்கோ.
தாயே அடியா, அட பொட்டி மகன் உள்ள அழுது வெளியே செஞ்சு நிக்குதே இல்லையா?
சாமி. ஆமாங்க சாமி.
அட பொட்டி மகன் இன்னைக்கு பாட்டி அத்தனை இன்னைக்கு தாமசமா போச்சு.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சார்.
இன்னைக்கு ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது.
ஆமாங்க சார்.
என்ன பண்றது ஏது பண்றது தெரியும். போகாத பக்கம் இல்ல, போகாத தேவாதி இல்ல.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு எல்லா பக்கம் போய் எல்லா பக்கம் வந்து இன்னைக்கு உடம்பு ரீதியாவும் தொந்தரவு, உள்ள ரீதியாவும் தொந்தரவு, காரியம் கைவிட மாட்டேங்குது.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு நாலா பக்கமும் சாணேறி முளைஞ்சிருக்குது. மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது ஐயா.
ஆமாங்க சார்.
இதை மீட்டு கொடுத்து உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சார்.
இல்லையா?
ஆமாங்க.
2 வாரம் 3 அமாவாசை பட்டியல் வந்து நின்று கையேந்திட்டு போ.
சரி சரி சரிங்க சார்.
வர்ற வாரம் மாற்றம் கொடுக்கணாயா. வர்ற வாரம் பூத்து சாமாத்தோட 9 கனி ஏற்பட்டு நல்ல வாரம் முறை செலுத்தி மறுதலி பாயிட்டு போ. முத்து காமிச்சு முறையா முடிச்சு சாய்ச்சு போடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
புரியுதா?
சரிங்க சார்.
நீ தீர்த்து குத்தரம்பா.
சரிங்க சார்.
ஐயா, ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறே.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
காரி மத்தனை இன்னைக்கு சேதாரமாயி போச்சு. புரியுதா?
ஆமாம்
நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்கனி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி நீ பட்டி அத்தனையுமே இன்னைக்கு கத்தி முனமால நிக்குதப்பா.
ஆமாம் சரி சார். சரி சார். ஆமாம் சாமி.
அந்த பட்டி அத்தனைக்கு நாலாவதுல ஈட்டி பார்த்து இன்னைக்கு சொமையும் சேர்ந்து சொமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு நாலாவதுல இன்னைக்கு எப்படி என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்குதப்பா.
ஆமாம் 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 சார். ஆமாம்
மரபெல்லாம் பேசுறேன், புரிஞ்சுதா?
ஆ
ஒண்ணு கலங்க வேண்டாம். அதுல இருந்து சாதிச்ச நீ காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? ஏமாந்த பொழைச்சதுக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாம் சார்.
பயப்பட வேண்டாம்.
சரி சரி சார்.
நான் இருக்கிற தகரிமா நில்லு, இதுக்கு ஒரு முடிவு கட்டி போடலாம்.
சரி சார்.
நான் இருக்கிற தகரிமா நில்லு. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும்.
சரி சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பாயிட்டு போ.
சரி சார்.
அல்லே போட்டு அளவு சூடு போட்டு மீட்டு கொடுத்துடலாம்.
சரி சரி.
போதுமா? தாயே, ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே பொட்டி மகளை. இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணுமோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெள்ளி இன்னைக்கு என் பட்டியில வந்து நின்னு இன்னைக்கு எல்லாம் ஈட்டி கீட்டி பாயுது. அந்த ஈட்டி கீட்டி பாயுறது எல்லாம் மீட்டு கொடுத்து என் பக்கத்துல கொண்டு கொண்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா? இன்னைக்கு நாலா பக்கம் தசை விட்டு தசை மாதிரி போயிடுதாயா? உன்ற இல்ல எல்லாம் தடுமாறி போயிடுதாயா? இன்னைக்கு தடுமாற்றத்தை எல்லாம் மீட்டு கொடுத்து ஒரு சிக்கல் ஒண்ணு இருக்குது. அந்த சிக்கலை நல்லபடியா முடிச்சு கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலக்க வேண்டாம். நல்லபடியா நல்ல தீர்ப்பு தரேன். இது சத்திய வாக்கு. புரியுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று போ. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அறப்படி நல்லன்னு அந்த பூமியினுடைய மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துளி கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி மோரா திருப்பி வாங்கிட்டு போதாகி நீ நினைச்சபடி செஞ்சுதான். போதுமா? போ வரணும். தாயே, இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில் வந்து இன்னைக்கு நோவு நொடிக்கு விடகட்டு வந்து நிக்கிறாயா? பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன். இன்னைக்கு கட்ட உடைக்கணாயா? இன்னிலிருந்து இந்த நிமிஷத்தை வந்து வட்டிக்கும் பேர் வாங்கி தங்க உக்கரமாட்ட அலங்கரிச்சு இதே வட்டியில் நிறுத்தி வேடி காமிக்கிறனாயா? இது சத்திய வாக்கு. அம்மாவாசைக்குள்ளவே மாட்டு கொடுத்துற. போ, வா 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 போலே.
தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. சிக்கலை பிடிச்சு கொடுத்தோம் தாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்தை வந்து உன் ரேட்டு போட வந்து நிப்பனாயா. எதை பத்தி நீ பயந்துட்டு நிக்க கூடாது. நீ வாட்டு போட்டாட்டு காரியத்தை எப்படி நடத்துறேன்னு பாரு. புரிஞ்சுதா? அமாவாசைக்குள்ள நல்ல தீர்ப்பு தர்றேன். நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். போதுமா? வா. ஐயா தாயே ஆங்கர கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு திசை விட்டு திசை மாறி நிக்கிறேன். இல்லையா? போட்டி போக நான் எப்படி இந்த கத்தி மூணமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியே. இன்னைக்கு பட்டிக்குள்ள சொல்றதுக்கு இல்லாத நிக்குது. இன்னைக்கு சோதனை நடக்குது. சோதனையில இருந்து விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதப்பா. அடங்காத போய் நிக்கிற காலைக்கு அடக்கி கொடுத்து பட்டிக்கு அத்தனைக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மொத்தத்தில் சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? தப்பிக்க வச்சு காப்பாத்தி பண்ண தகுதி பண்ணு. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூசு சொல்றத கேளு. வர்ற வாரம் பூசு சாமான் கூட அப்படி நல்லெண்ணையோட கொஞ்சம் என் பட்டியில 11 சந்தன வில்லையோட வந்து நில்லு. இந்த அமாவாசையிலிருந்து மாற்றத்தை கொடுக்குறேன். அமாவாசை முடிவுக்குள்ள முடிச்சு கொடுத்தாரு. காரணத்தோட சொல்றேன். போக
பேசுங்க, டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு இல்ல மத்தனி சேதாரமாய் நிக்குதப்பா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி பொண்ணு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கேன் தகுதிமா நில்லு. அத்தனை கட்டு இன்னைக்கு குடைக்கிறனப்பா. இன்னைக்கு குடைச்சு இன்னைக்கு இருந்து இந்த நிமிஷம் வந்து நடைக்கு நட படிக்கு போய் மீட்டு கொடுத்து உங்க வட்டியை வாழ வச்சு கொடுத்துட்றேன். இது சத்தி வாக்கு. போ ஒரு தசை காமிக்க. இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ. போ பாருப்பா. தலைமை நேரம் வர சொல். தாயே இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிதாயா? இல்ல மத்தடி இன்னைக்கு திசை விட்டு திசை மாதிரி போச்சு. ஒரு நிமிஷம் நல்லா அந்த மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. கைக்கும் அடங்க மாட்டேங்குது. இன்னைக்கு அடங்காம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பரவாயில்ல சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் விட கிடைக்காம வந்து நிக்கிறியாயா. இந்த பாலத்து கருப்ப தாயின் தகப்பனுமா நானுக்கும் தகுதிமான இல்ல விட கொடுத்து சாதிச்சு போடலாமா? புரிஞ்சுதா? 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும்.
சரிங்க சார்.
வருவியா?
கண்டிப்பா.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிக்க. தாயி இன்னைக்கு தலைக்கு மேல சொம சேர்ந்து நீ கடஞ்சோமையில நீ சிக்கி தவிச்சு வாழ்றதா சாவுறதா அப்படின்னு வந்து நிக்கிறாயா. பூமி வெள்ளாமை அத்தனையுமே நீ படுகளம் ஜாங்கி வச்சாயா. எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிற. அதுல 2 குறிப்பு வச்சுட்டு நிக்கிறியாயா. பூமியை வித்து போட்டு மறு இடத்துல வாங்கிக்கலாமா, இல்ல அந்த பூமியை கடனுக்கு மட்டும் வித்து போட்டு மீதி வச்சுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பொன் விளையிற பூமியாயா. இது காசு கொடுத்து வாங்கிட முடியுமா மறுபடியுமே?
வாங்க முடியாது. புரிஞ்சுதா?
ஆமாப்பா.
அதனால உங்க சிரமத்துக்காக நான் கூட வந்து நிக்கிறனாய கடன் சுமைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமா வித்து போடு.
அது சரியப்பா.
புரிஞ்சுதா? மீதி வை வை ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரியப்பா.
அவன் சொல்றான் இவன் சொல்றான்னு சொல்லி இந்த பூமி ராசி இல்ல, நாம அந்த பக்கம் போயிடலாம், இந்த பக்கம் மேல பொருள் விளையிற பூமி.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா?
ஆமாப்பா.
பெரியோர்கள் முன்னோர்கள் எல்லாம் கஞ்சி தண்ணி இல்லாம காப்பாத்தி வச்ச சொத்தாயா.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா? அதெல்லாம் யாங்காளுகளுக்கு என்ன தெரியும்?
ஆமாப்பா.
மீட்டு தர்ற, காப்பாத்தி தரனாயா, கடனை மறைச்சு கொடுத்துட்ற, வேலை முடிச்சு கொடுத்துட்ற.
ஆமாப்பா. சரியப்பா. சரியப்பா.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரியப்பா.
என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் புதுசா மாட்டோட 9 கனி அரைப்படினால் அதுல இருந்து ஒரு கற்பனை என்னாச்சு?
சரிங்க.
போயிட்டு தான் இருக்கிறோம்.
உன்ற பூமிக்குள்ளாரையும் ஒரு சின்ன கல் நட்டி இருந்ததாயா.
சரிப்பா.
உன்ற பூமிக்குள்ளார ஒரு கல்லு நட்டி அந்த முன்னோர்கள் கும்பிட்டு இருந்தாங்க ஐயா.
சரி சரி
அது பூமிக்குள்ள புதைஞ்சு கிடக்குது.
அப்பா
புரிஞ்சுதா? குறிப்பு காமிக்கிற,
சரி
சரிப்பா.
குறிப்பு காமிக்கிற, அதை நல்லபடியா எடுத்து வச்சு வைக்கி.
சரியப்பா. சரியப்பா.
புரிஞ்சுதா? நல்லபடியா எடுத்து வச்சு எடுத்து சாதி.
சரியப்பா.
புரிஞ்சுதா?
சரியப்பா.
கருப்ப என்ன முன்னோர்கள் கும்பிட்டுட்டு இருந்தது.
ஆமாம்
சரியப்பா.
இன்னைக்கு அந்த ஓரத்துல கிணத்தோரத்துல உள்ள புதைஞ்சு கிடக்குதாயா.
சரியப்பா. சரியப்பா.
அடையாளம் காமிக்கிற, அந்த அடையாளத்துல 4 பேர்த்த வச்சு தோண்டி எடுத்து அந்த இடத்துல நிறுத்து, நிறுத்து ஒரு கற்பூரத்தை பண்ணி அபிஷேகத்தை பண்ணு, கூட வந்து நிக்கிறனாயா.
சரியப்பா. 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 சரியப்பா.
என்னை நம்பி நின்னா தான் காமிப்பேன்.
சரியப்பா. சரியப்பா.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரியப்பா.
அதே மாதிரி மீட்டு கொடுத்தனாயா அது சக்தி வாக்கு தகுதினும்.
சரியப்பா. சரியப்பா.
வர்ற வாரம் நான் சொன்ன பொருளோட வந்து நில்லு, மண்ணோட வந்து நில்லு.
வந்தேன்ப்பா. வந்தேன்ப்பா.
தாயி 2 கண்ணு இல்லையா முடியிறோரம் முடியிறோரம் நிக்குது, திசையும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேணா.
ஆமாங்கப்பா.
இந்த பால் கருப்பு கோட்டையில நான் நிக்கிறேனாயா.
சரிங்கப்பா.
கூடி சீக்கிரம் அதுக்கு உத்தரவு கொடுக்கறது எத்தனையோ நேரம் குறை இருக்குது, அதை மனசுல வச்சுக்கிறீங்க.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? அதனால திட்டி சாது கொண்டு வந்து கையில ஒப்படைச்ச போதுமா?
சரிங்கப்பா.
போ.
சரிங்கப்பா.